ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இருபத்தி ஏழு சென்ட்டுங்க. லோ பட்ஜெட் உங்களுக்கு சேலுக்கு கொடுத்துருக்கோங்க. அதுவும் உங்களுக்கு கிணத்துக்கடவு டவுன் பஞ்சாயத்துக்குள்ளே சேலுக்கு கொடுத்துருக்கோம். சரியா கிணத்துக்கடவு டவுன் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ரெண்டரை கிலோமீட்டர்லைங்க. வடபுதூருங்க ஊருக்கு பக்கமே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சுற்றி வீடு இருக்கிற பகுதியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே இந்த கிணத்துக்கடவு தாங்க நல்ல ரியல் எஸ்டேட் நல்லா க்ரோவாக போயிட்டு இருக்குங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி இருபத்தேழு சென்ட்டுங்க. ஃபுல் ஃபென்ஸ் பண்ணி கேட்டு போட்டு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. அது உங்களுக்கு பஞ்சாயத்து தார் ரோட்டு மேலேயே நாற்பது அடி பஞ்சாயத்து ரோட்டு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இல்லைங்க. எல்லாமே லேண்ட் ஓனரே பண்ணி வச்சிட்டாங்க. வேக்கண்ட் லேண்டு தான், உள்ள போர் கீது எதுவுமே கிடையாது. நம்ம ஏதாச்சும் நம்ம பண்ணிக்கலாங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. கிணத்துக்கடுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் முடிக்கு டிடிபி சைட் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்குங்காட்டி சென்ட் ரெண்டு ரூபா கேட்குறாங்க. நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு அனுசரிச்சு வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிள் இருக்குங்க.